Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் பணியாளர் தேர்வு ஆணையத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா Constable G D in Central Armed Police Forces, C A P Fs and S S F and Rifleman G D in Assam Rifles Examination ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இன் இந்தியா. ஃபஸ்ட்டு ஆண்களுக்கான போஸ்டிங் என்னென்ன கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னா பிஎஸ்எஃப்பில் ஐநூற்றி இருபத்தி நாலு போஸ்டிங், சிஐஎஸ்எஃப்பில் பதிமூணாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு போஸ்டிங், சிஆர்பிஎஃப்பில் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு போஸ்டிங், எஸ்எஸ்பியில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு போஸ்டிங், ஐடிபிபியில் ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது போஸ்டிங், ஏஆர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு போஸ்டிங், கடைசியாக எஸ்எஸ்எஃப்பில் இருபத்தி மூணு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே பெண்களுக்கான போஸ்டிங் வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னா பிஎஸ்எஃப்பில் தொண்ணூற்றி ரெண்டு போஸ்டிங், சிஐஎஸ்எஃப்பில் ஆயிரத்தி நானூற்றி அறுபது போஸ்டிங், சிஆர்பிஎஃப்பில் நூற்றி இருபத்தி நாலு போஸ்டிங், ஐடிபிபியில் நூற்றி தொண்ணூற்றி நாலு போஸ்டிங், ஏஆரில் நூற்றி ஐம்பது போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் மினிமம் பத்தாவது படிச்சிருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு ஹைட்டு நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும், பெண்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போ பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கேண்டிடேட்டு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடியோ அல்லது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறமோ பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் லெவல் த்ரீ பிரகாரம் ஸ்டார்டிங் சேலரி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒம்போதாயிரத்தி நூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அது மூலியமாக தான் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு நம்பர் ஆஃப் கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா எண்பது கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த எண்பதுக்கும் ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க் அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்னென்ன கேட்டகரியில்னா பார்ட் ஏல ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்டு ரீசனிங்கில் இருபது கொஸ்டின் கேட்பாங்க. பார்ட் பியில் ஜென்ரல் நாலேஜ் அண்டு ஜென்ரல் அவேர்னஸில் இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. பார்ட் த்ரீயில் எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் இருபது கொஸ்டின், கடைசியாக இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி லாங்குவேஜில் டுவெண்ட்டி கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறுபது நிமிஷத்தில் இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க அல்லது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலியமாக பணிக்கு ஆட்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் இன் தமிழ்நாட்டில் எங்கெங்கே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் மற்றும் கிருஷ்ணகிரி. அப்ளிகேஷன் ஃபீஸு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப பெண்கள், எஸ்சி, எஸ்டி, ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது. அதர் கேண்டிடேட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிச்சுட்டு அதில் ஏதாவது தவறு நடந்திருக்கு, ஏதாவது ரோல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர் ஏதாவது தவறு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் அந்த கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Date of examination February to ஏப்ரலில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு பதினோரு மணி. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.